ஆண்டவரே, இரக்கமாயிரும்; ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும். ஆண்டவரே, இரக்கமாயிரும்; ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும். கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும்; உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும். என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும். என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். என் பாவம் அற்று போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். ஆண்டவரே, இரக்கமாயிரும்; ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும். ஏனெனில் என் குற்றங்களை நான் உணர்கின்றேன், என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன்னே நிற்கின்றது. உமக்கெதிராக நான் பாவம் செய்தேன் இறைவா, உமக்கெதிராக நான் பாவம் செய்தேன், உன் பார்வையில் தீயது செய்தேன், உம் பார்வையில் தீயது செய்தேன். ஆண்டவரே, இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம். இரக்கமாயிரும்.
இறையேசுவில் பிரியமான அன்பு இறை மக்களே, அன்னை மரியாளுடைய அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவரையும் இந்த தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு மனிதனும் உண்மையில் பாவம் செய்தவன்தான். பாவம் மனிதனை ஆளுகிறது, முழுமையாக ஆட்சி செய்கின்றது. காரணம், மனிதனுடைய ஆசை அவ்வளவாக பெருகிவிட்டது. தவக்காலம் என்பது நாம் நம்மையே ஒரு சுயாய்வு செய்து கொள்ள வேண்டிய காலமாக அமைய காரணம், நாம் அனைவரும் நாம் யாவரும் கிறிஸ்தினுடைய பங்காளர்கள், இத்திருச்சபையினுடைய பங்காளர்கள். நம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாள் திருப்பலி நமக்கு சுட்டி காட்டி கொண்டே இருக்கிறது. அப்படியாக இன்றைய தினத்திலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த திருப்பாடல், திருப்பாடல் எண் ஐம்பத்தி ஒன்று நமக்கு சுட்டி காட்டுவது தாவீதினுடைய பாவ செயல். அவன் தன்னையே சாடுகிறான் என்பதை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. இந்த திருப்பாடலுடைய பின்னணி என்ன என்று பார்த்தால், தாவீது அரசன் போருக்கு செல்லாமல் உரியாவினுடைய மனைவியை தனக்கு ஏற்ற வகையில் தன்வயப்படுத்துகிறான். அதன் மூலமாக அதனுடைய காரண கர்த்தாவாக யார் இருக்கின்றார் பார்த்தால், அவனுடைய ஆசை என்கின்ற அந்த சிற்றென்ப ஆசைதான் அவனை அந்த செயல் செய்ய தூண்டுகிறது. இதை கண்டிக்கும் விதமாக இறைவாக்கினர் நாத்தான் இந்த இடத்திற்கு வருகிறார், அவனை சாடுகிறார். அப்பொழுது தாவீது தன்னுடைய பாவத்தை உணர்வதாக தான் இந்த முழு திருப்பாடலும் அமைகிறது. நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினான்கு வரை ஒவ்வொன்றும் நம்முடைய பாவ செயல் நம்மை எவ்வளவாக கீழே அமிழ்த்துகிறது என்பது என்றும், அதிலிருந்து நாம் எப்பொழுது வெளியே வர வேண்டும் என்பதையும் மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. தாவீது அரசன் தன்னையே முழுமையாக சாடுகிறான். தான் செய்த ஒவ்வொரு செயலும் தான் உணர்வதாக நம்புகிறான். அவ்வாறு உணர காரணம் இறைவனுடைய இரக்கம் கிடைக்குமா என்கின்ற ஒரு கேள்வி அவனிடத்திலே இருக்கிறது. காரணம், தான் அபகரித்து கொண்ட பொருள் தன்னுடையது அல்ல, மாறாக அது மாற்றானுடைய மனைவியுடையது. தான் செய்கிற பாவத்தை உணர்ந்த தாவீது அரசன் தான் செய்த ஒவ்வொரு செயலையும் நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து நாத்தான் முன்னணியில் பாடப்பட்டதாக விவிலிய அறிஞர்களால் சொல்லப்பட்ட இந்த திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று நாமும் பல நேரங்களிலே பாவ சங்கீர்த்தனம் செய்கிற பொழுது நமக்கு ஒரு பரிகாரமாக தரப்பட காரணம், நாம் உண்மையில் பாவத்திலிருந்து ஒரு புதிய வாழ்வுக்கு கடந்து வர வேண்டும். இருளிலிருந்து நாம் ஒளிக்கு வர வேண்டும். காரணம், நாம் ஒளியின் மக்களாக வாழ படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் பல நேரங்களிலே நாம் அதை மறந்துவிட்டு இருளின் மக்களாகவே வாழ ஆசைப்படுகிறோம். ஏனென்றால் இருள் நம்மிடத்திலே நிறைந்திருக்கிறது. நாம் எப்பொழுது நம்முடைய இருளின் ஆடையை களைந்துவிட்டு ஒளியின் ஆடை உடுத்தி கொள்கின்றோமோ அப்பொழுதுதான் நாம் உண்மையின் ஒளியின் மக்களாக வாழ முடியும். அதனால்தான் திருப்பாடல் ஆசிரியர் இப்படியாக சொல்லுகிறார், ஆண்டவரே, என்னுடைய இதழை திறந்தருளும், நான் உம்மை புகழ்ந்து பாடுவேன் என்று அவர் சொல்ல காரணம், நாம் தீவினையோடு நம்முடைய வாழ்வை துவங்கிவிட்டோம். நம்முடைய வாழ்க்கை முழுவதும் தீவினை செயல்கள் நிரம்பி இருக்கிறது. எப்பொழுது நம்மிடத்திலிருந்து தீமை அழிகிறதோ அப்பொழுதுதான் நாம் உண்மையில் இயேசுவின் மக்களாக, உண்மையின் மக்களாக, இறை மக்களாக வாழ முடியும். அப்படி நாம் வாழ்வதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த தாவீது நமக்கு காட்டப்படுகிறார். திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று நாம் படிக்கிற பொழுதெல்லாம் நாம் செய்த குற்றங்களும் தவறுகளும் நம் முன்னணியில் வருகிற பொழுதுதான் நாம் உண்மையில் மனமாற்றத்தின் மக்களாக இந்த தவ காலத்திலே மனமாற்றத்தை நோக்கி நாம் நகர முடியும். எப்பொழுது இதெல்லாம் சாத்தியப்படுகிறதோ அப்பொழுதுதான் நாம் உண்மையில் இறை மக்களாக வாழ முடியும். ஏனென்றால் தாவீது அரசன் இவ்வளவாக சொல்லுகிறார், கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. எப்பொழுது நாம் நம்முடைய கல்லான நெஞ்சத்தை உடைத்து நொறுங்கிய நெஞ்சத்தராய் நாம் இறைவனை நாடுகிறோமோ அப்பொழுதுதான் இறைவன் நம்முடைய குற்றங்களையும் பாவங்களையும் தவறுகளையும் மன்னித்து நம்மை முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார். நல்லதொரு தந்தையாக தன்னுடைய பிள்ளையை வரவேற்க காத்திருக்கின்ற இறைவனுக்கு நாம் என்ன தர காத்திருக்கிறோம்? உண்மையில் நொறுங்கிய இதயத்தையா அல்லது கல்லான இதயத்தையா? சிந்திப்போம், ஜெபிப்போம். அன்பு இறைவா, இதோ நாங்கள் செய்த குற்றங்களும் தவறுகளும் முழுமையாக எங்களுடைய கண்முன்னே தெரிந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் முழுமையாக அதிலிருந்து விடுபட்டு உமக்கேற்ற மக்களாக வாழ எங்கள் பாவங்களிலிருந்து நாங்கள் விடுதலை பெற்று நல்லதொரு மக்களாக நொறுங்கிய உள்ளத்தினராய் உம்மை நாடி வருகின்றோம். நீரே எங்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி வழிநடத்தும், உமக்கேற்ற பிள்ளைகளாய் மாற்றும். அப்பொழுது நாங்கள் பாவத்திலிருந்து விடுதலை பெற்று ஒளியின் மக்களாக உம் மக்களாக வாழ்வோம். இறைவனே, நீரே எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.